எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மாட்டு பொங்கல். இங்கே வந்து கூப்பிட்ருக்குறாங்க, நம்ம அம்மா அப்பா வந்து கூப்பிட்டாங்க நம்ம கோயிலில் வந்து. அதனால் வந்து வந்தோம். இவங்க வந்து உழவர், இன்றைக்கி வந்து உழவர் தினம்னு சொல்லுவாங்க. நம்ம பால் கொடுக்கறதுலேருந்து எல்லா இதுவும் வந்து மாடு தான் மகாலட்சுமி. அதனால் வந்து எல்லோரும் பொங்கல் எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதேமாரி இன்றைக்கி வந்து அவங்களுக்கு விசேஷம். அது எல்லோரும் வாங்க, சாமி கும்பிடலாம். அவங்களும் நல்லா இருக்கணும், நம்ம எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். எங்களை கூப்பிட்டு அவங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும், நீங்கள் பார்க்குற எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லாத்துக்கும் நன்றி.
சமயபுரத்தம்மா தாயே சர்வசக்தி நீயே, அபயம் தருவாயே வாழ்வின் ஆதாரம் நீயே, அபயம் தருவாயே வாழ்வின் ஆதாரம் நீயே.
பொங்கித் ததும்பும் பக்த நதிகளின் சங்கமம் சமயபுரம், சமயபுரம். பொங்கித் ததும்பும் பக்த நதிகளின் சங்கமம் சமயபுரம். இங்கே பூத நாயகியின் தேர்வலம் கண்டால் புண்ணியம் கோடி வரும்.
மங்கள ரூபிணி மதியணி சூலினி மாரி மகமாயி. அங்கம் முழுவதும் வேல்களை தாங்கி ஆடும் அதிசயமே. தேவியின் அருளால் பரவசமே.
சமயபுரத்தம்மா தாயே சர்வசக்தி நீயே,
அபயம் தருவாயே வாழ்வின் ஆதாரம் நீயே.
அம்மா. அபிராமி பகவதி கௌமாரி காமாட்சி மீனாட்சி மூகாம்பிகே, மீனாட்சி மூகாம்பிகே, அகிலாண்ட ஈஸ்வரி ராஜராஜேஸ்வரி மகிஷாசுரமர்த்தனி, மகிஷாசுரமர்த்தனி, சங்கரி விசாலாட்சி சாமளி பைரவி சாமுண்டி பவானி, சாமுண்டி பவானி, சிவகாமி மாதங்கி திரிசூலி மாகாளி அம்பிகே நாராயணி, அம்பிகே நாராயணி, ஆதாரம். சமயபுரத்தம்மா தாயே சர்வசக்தி நீயே, அபயம் தருவாயே வாழ்வின் ஆதாரம் நீயே. அம்மா.
மாவிளக்கை ஏற்றி வைத்தோம் உனக்காக, தாயே மஞ்சள் குங்குமம் தருவாய் எமக்காக.
அதெல்லாம் காற்று நிற்காது, விடு.
மாவிளக்கை ஏற்றி வைத்தோம் உனக்காக, தாயே மஞ்சள்.
வந்தானே நீ.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மாட்டு பொங்கல். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, சாமி கும்பிடுங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும். ரொம்ப சந்தோஷம்.
கண்ணொளியை தந்திடுவாய் எமக்காக, கண்ணொளியை தந்திடுவாய் எமக்காக.
அம்மன் திருப்புகழ் பாடி ஆடியே தீயை வளர்க்கின்றார்.